பழனியில் தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் பதிமூன்று வயது சிறுவன் இரண்டாயிரத்தி எழுநூறு ஆணிகள் கொண்ட படுக்கையில் யோகாசனங்கள் செய்து சாதனை படைத்துள்ளார். ஆணிப்படுக்கையில் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தொடர் யோகாசனங்கள் செய்து உலக சாதனை செய்த சிறுவனுக்கு குளோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தார். சிறுவயதில் ஆணிப்படுக்கை யோகாசனம் செய்து இதுவே முதலாவதாகும். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உணவகம் நடத்தி வருபவர் நாராயணசாமி. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கற்றாம்பட்டி சேர்ந்த இவர் தனது மனைவி திருசெல்வி மற்றும் பதிமூன்று வயது மகன் நகுலன் ஆகியோருடன் பழனியில் வசித்து வருகிறார். மகன் நகுலன் பழனி அருகே நெய்க்காரப்பட்டியில் உள்ள தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த பள்ளியில் யோகாசன வகுப்பில் பயிற்சி மேற்கொண்டு வரும் நகுலன் கடந்த மூன்று மாதங்களாக ஆணிப்படுக்கையில் யோகாசனம் பயிற்சி மேற்கொண்டு வந்தார். இந்நிலையில் இன்று இரண்டாயிரத்தி எழுநூறு ஆணிகள் கொண்ட ஆணிப்படுக்கையில் பத்மாசனம், யோகா முத்ராசனம், பட்சி முக்தாசனம், கும்ப வக்தாசனம், நெஞ்ச பர்வதாசனம், பக்த பெருவசாசனம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட யோகாசனங்களை செய்து காட்டினார். தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக செய்த யோகாசனத்தை குளோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் நிறுவனத்தின் அதிகாரிகள் கண்காணித்தனர். இதன்படி தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக செய்து ஆணிப்படுக்கை யோகாசனத்தில் நகுலன் உலக சாதனை படைத்தார். இதுவரை ஆணிப்படுக்கையில் பெரியவர்களை யோகாசனம் செய்து சாதனை படைத்துள்ளதாகவும் சிறுவயது குழந்தைகள் ஆணிப்படுக்கையில் யோகாசனம் செய்வது இதுவே முதல் முறை என்றும் தெரிவிக்கப்பட்டது.
நகுலன். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் திருமங்கலம் வட்டம் வட்டாம்பட்டி கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். நான் பிஆர்ஜி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஏழாம் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஸ்ரீலங்காவில் ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆணிகள் கொண்ட நூல் படுக்கையில் வேர்ல்டு ரெக்கார்ட் படைத்து பழகியிருக்கேன். ஆசனம், பத்த யோகமுத்ரா, இந்திர பர்வதாசனம், கோமுகாசனம், யோகமுத்ரா நிறைய ஆசனம் பண்ணியிருக்கேன். இதில் மொத்தம் ஒரு மணி நேரம் பண்ணி முடிச்சிருக்கேன்.
நகுலன் யோகா கிளாஸில் ரொம்ப ஆர்வமாக இருந்தான். ரெண்டு வருஷமாக இங்கே பயிற்சி பண்ணிட்டு இருக்கான். இங்கே யோகா சாருக்கும் நல்லா இது கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு வருஷமாக ரொம்ப ஊக்கமாக கொடுத்துட்ருக்கோம். இன்னும் கொள்ள சாதனை பழக்கி செய்யணும்.
நம்ம பிஆர்ஜி ஸ்கூலில் வந்து நாங்கள் யோகா மாஸ்டராக இருக்கிறோம். இந்த பிஆர்ஜி ஸ்கூலில் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய நகுலன் அப்படிங்கிறவர் வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக யோகாசன பயிற்சிகள் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இவர் பல சாதனைகள் பண்ணியிருக்காரு. அந்த சாதனைகள் ஒரு பகுதியாக ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆணிகள் மேல யோகாசன சாதனை படைச்சிருக்கிறோம். இந்த ஆணிகள் மேல எப்படி அப்படின்னீங்கன்னா ஒரு ஆறு ஆசனங்கள் வந்து ஒரு மணி நேரமா செஞ்சு சாதனையா படைச்சிருக்கிறோம் நாங்க. இது.